எந்த ரூபம் எடுப்பான் எவருக்கு தெரியும், சொந்த ரூபம் மாற்றி மாற்றி எடுப்பான்.
இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம் ஒரு சிறப்பான வீடியோவை பார்க்க போறோம். இன்று உலகநாயகன் திரைத்துறையில ஸ்டோரி ரைட்டரா அறிமுகமாகி ஐம்பது வருடங்கள் ஆகுது. அது மட்டும் இல்லாம சொந்த குரலில் பாட்டு பாடி, அதாவது Playback SINGER கமல்ஹாசனா அறிமுகமாயும் ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது.
விக்ரம்.
வெளியே வந்தா ஷூட் பண்ணிடுவாங்க.
Gandhi is the only sanity in this country.
My Ram from the south.
பன்முகம் கொண்ட உலகநாயகன் இயக்குனரா இருக்காரு, நடிகரா இருக்காரு, தயாரிப்பாளரா இருக்காரு, எழுத்தாளரா இருக்காரு, ஸ்கிரீன் பிளே ரைட்டரா இருக்காரு. அதையும் தாண்டி ஐம்பது வருடங்களா பாடகரா இருக்காரு. Playback SINGER உலகநாயகனின் ஐம்பதாவது வருடம் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் யாருங்கிறத தெளிவா சொல்றேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டு சம்பவங்கள் நடக்குது. ஒன்னு பாத்தீங்கன்னா அந்தரங்கம் படம் ரிலீஸ் ஆகுது. அந்தரங்கம் படத்துல உலகநாயகன் ஞாயிறு ஒளிமழையில் அப்படின்ற பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாடல் பாடி அது ரிலீஸ் ஆகி ஐம்பது வருடங்கள் ஆகுது. ஐம்பது வருடங்கள் ஆகுது இவர் Playback SINGER ஆகி.
ஞாயிறு ஒளி மழையில் உங்கள் குளிக்க உலகெங்கும் பொங்கி ததும்பும் நங்கள் நம்பி வருக.
அது மட்டும் இல்லாம ராசலீலா படமும் அதே தேதியில மலையாளத்துல ரிலீஸ் ஆகுது. அந்த படம் உணர்ச்சிகள்னு ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க. அதோடைய ரீமேக் வந்து முன்னாடியே ரிலீஸ் ஆயிடுது. அதுதான் ராசலீலா. ராசலீலா படத்துல உலகநாயகன் ஆர் சி சக்தி சார் சேர்ந்து கதாசிரியரை அறிமுகமா இருக்காரு. அந்த படமும் ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறதுனால கதாசிரியரா உலகநாயகன் பிப்டி இயர்ஸை கம்ப்ளீட் பண்றாரு.
நான் பெரிய மனுஷன்.
அதை எடு.
ராஜபார்வை படத்துக்கு பிறகு பல படங்களுக்கு உலகநாயகன் ஸ்கிரீன் பிளே எழுதுறாரு. அதுல பாத்தீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மன காமராஜன், விக்ரம் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்த விக்ரம் படம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படத்துக்கு ஸ்கிரீன் பிளே எழுதி தன்னுடைய திறமையை இந்த உலகத்துக்கே காமிக்கிறாரு உலகநாயகன் கமல்ஹாசன். இதுவரை நாற்பது படங்களுக்கு ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்காரு உலகநாயகன் கமல்ஹாசன். கடைசியா ரிலீஸ் ஆன தக் லைஃப் கூட உலகநாயகனும் மணிரத்னமும் இணைந்து எழுதிய ஸ்கிரீன் பிளே தான்.
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை. நீயா நானா?
உலகநாயகன் கமல்ஹாசன் பின்னணி பாடகரா இது வரைக்கும் நூத்தி பதினோரு பாடல்கள் பாடியிருக்காரு. இது இதுக்கு மேலேயே வரும். நமக்கு எடுத்த லிஸ்ட் வரைக்கும் பார்த்தா நூத்தி பதினோரு பாடல்கள் பாடியிருக்காரு ஆறு மொழிகள்ல, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி. அதோட சேர்த்து இங்கிலீஷ்லயும் ரெண்டு பாடல்கள் பாடியிருக்காரு.
Why can't I be the way I'm meant to be? Why can't they see everything the way I see?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சிவதாண்டவம் அப்படிங்கிற மலையாள படத்துல ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடியிருக்காரு. அதற்கு பிறகு நளதமயந்திலையும் ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடியிருக்காரு. ஆக மொத்தம் ஆறு மொழிகள்லையுமே சொந்த குரலில் பாட்டு பாடிய ஒரே நடிகர் உலகநாயகன் கமல்ஹாசன் மட்டும்தான்.
என்னடா செய், நான் என்ன செய்வேன்? விட்டுவிட்டு போயிட்டாடா நாய தாய.
மாட விளக்க யாரு இப்போ தெருவோரம் ஏத்துனா?
அம்மா என்ன போச்சுடா போச்சுடா.
ஐம்பது வருடமா பின்னணி பாடகரா இருக்காரு உலகநாயகன் கமல்ஹாசன். இதுவரை பாத்தீங்கன்னா நூத்தி பதினோரு பாடல்கள்ல எண்பது பாடல்கள் வந்து தமிழ் பாடல்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
மறக்க மனம் கூடுதில்லையே. ரைட்?
மறந்துருவேன் நீங்களே.
ஆ. இஞ்சி ஈடு பழகி.
இந்த எழுத்தாளர் கமல்ஹாசன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களா எழுதிக்கிட்டே இருக்காரு. ஸ்கிரீன் பிளேல எழுத ஆரம்பிச்ச அவர் பல படங்களுக்கு ஸ்கிரீன் பிளே எழுதி, டைலாக் எழுதி, கதையாக கதாசிரியராக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது வருடங்கள் ஃபுல்லா வந்து அதுல ஒர்க் பண்ணாரு. இப்ப இருக்கிற ஹீரோ எல்லாம் வந்து டப்புக்கு டப்புக்குன்னு வந்து டைரக்ட் பண்றேன்னு வந்துடுறானுங்க. சிலருடைய பெயர்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய டைரக்ஷன் படங்கள்லாம் வந்து ரொம்ப கன்றாவியா இருக்குது. ஒரு சில ஒரே ஒரு லைட்டா கொஞ்சம் சினிமா பத்தி தெரிஞ்சுட்டா யார் வேணா டைரக்டர் ஆயிடலாமா? ஆனா அப்படியெல்லாம் இல்லாம ஒரு டைரக்ஷன்னா என்ன?
டேய், எதுவும் இல்லாதவங்க தான்டா இதை பத்தி எல்லாம் சிந்திக்கணும். உனக்கு என்னடா குறைச்ச? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, என்ன இல்ல உனக்கு?
உயரம் இல்லம்மா.
ஒரு ஸ்டோரி ரைட்டர்னா என்ன, ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்னா என்ன, டைலாக் ரைட்டிங்னா என்ன, டைரக்ஷன்னா என்னன்ட்டு ஆணித்தரமா படிச்சு அந்த வேலையை வந்து கரெக்டா பார்த்த ஒரே நாயகன் வந்து உலகநாயகன் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் ஸ்டோரி ரைட்டரா இருந்தாரு. ஒரு கதை எப்படி அமைக்கணும், அந்த கதையை எப்படி வந்து படத்துல வந்து வைக்கணும், கதை வந்து எப்படி வந்து சினிமாக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு அவரு ஸ்டோரி ரைட்டரா இருந்தாரு.
குருடனுக்கு எதுக்கு ராஜபார்வை? ஆ, நீங்க இந்த நேரத்துல ஒரு குருட்டு கபோதி வீட்டுல இருக்கிறத உங்க அப்பா விரும்ப மாட்டாரு. போயிட்டு வாங்க, ப்ளீஸ் கோ அவே.
ரைட்டர் கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்க ரைட்டர் அண்ட் ஆக்டருங்க மாதிரி டப்புக்கு டப்புக்குன்னு மேல வந்து இல்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டோரி எழுதுறாரு, அதுக்கப்புறம் ஸ்கிரீன் பிளே எழுதுறாரு.
நீங்க நிஜமா தான் சொல்றீங்களா?
சத்தியமா சத்தியமா சொல்றேன், நீங்க போலாம். Good bye.
அவர் ஸ்கிரீன் பிளேல ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் அந்த படங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அருமையா இருக்கும். ஒரு படம் மாதிரி இன்னொரு படம் இருக்காது.
இனிமே எதுக்குமே பொய் சத்தியம் பண்ணாதீங்க, எனக்கு அது பிடிக்காது.
தேவர் மகன் ஒரு மாதிரி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள் டோட்டலா வேற மாதிரி இருக்கும். விருமாண்டி டோட்டலா வேற மாதிரி இருக்கும்.
அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் யாரும் கொலை செய்யல. ஆனா இப்ப யாராவது கிட்ட வந்தீங்கன்னா இந்த அம்மா ஒரே சொப்பா சொறி விடுவேன்.
மன்னிச்சிருங்கம்மா, நான் கொலைகாரன் இல்லம்மா, என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே, எனக்கு வேற வழி தெரியலம்மா, அதனால தான். தேங்க்யூம்மா, இந்தாங்கம்மா, வரேம்மா.
ஹேராம் படம் அவருடைய மாஸ்டர் பீஸ்னே சொல்லலாம். ஆள வந்தான் அது ஒரு ரகம்.
சிற்பமான பெண்டிரென்று தேடி ஓடும் மானிடா, அற்பமான மாதரோடு ஆசை கொள்வதேனடா.
கமல் சாரோட ஸ்க்ரீன் பிளே பற்றி பேசணும்னா மற்ற டைரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டைப்பான ஒரு சர்டன் ஃபார்முலா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
கற்பு ஒன்றிருக்குதோ, காவல் ஒன்றிருக்குதோ, கர்ப்பமேறும் பையனோடு கவசமிட்டிருக்குதோ.
அவங்களோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவிஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபார்முலாலேயே அது போயிட்டுருக்கும். பட் கமல் சாரோட மூவிஸ் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாகவே ஒரு ஒரு படத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏய் ஏய் ஏய், என்ன என்னய்யா? சரிவா, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
எதுவுமே நம்மளால மேட்ச் பண்ண முடியாது. அந்த படத்தில் இருந்துச்சு அதோட ரிசம்பிள்ஸ் தானே இது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது.
பத்து வருஷம் இருப்பேன், பதினஞ்சு வருஷம் இருப்பேன், இருபத்தஞ்சு வருஷம் இருப்பேன், பொய்ய சொல்லிவிட்டியா கள்ளி. உன் பிள்ளைய காலேஜ் கொண்டு சேர்க்கிற வரல உசுர போற வரல உசுக்கு சேர்த்துருவேன் சொன்னால.
ஃபர்ஸ்ட் நான் பா பார்த்த படம் வந்து விருமாண்டி தான். விருமாண்டி பார்க்கும்போது எனக்கு டோட்டலாக ஸ்க்ரீன் பிளேனா என்னென்னு தெரியாது.
ஆனால் அதை பார்த்த பிறகு தான் ஒரே ஸ்டோரியை வந்து எப்படி வேறு வேறு டைமென்ஷனில் காமிக்கலாம், ஒருத்தர் பார்க்குற மாதிரி இன்னொருத்தர்னால அந்த கதையை பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு டூ டைமென்ஷனில் காமிக்கிற மாதிரி.
அது சார் எல்லாம் தெரியுமாவுல? சரி, எல்லாம் தெரியும்னா எனக்கு இப்ப அரிக்குது எங்க இருக்கீங்கன்னு சொல்லு.
சண்டிகரே சண்டிகரே கண்ணு போட்டு உங்க மேல.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனையே கடிப்பான்னு சொல்லுவாங்கல்ல.
எங்க பக்கங்கள்ல மண்ணு பொண்ணு இதுலதான் வெட்டு குத்து விழுகிறது.
ஆளவந்தான், அப்புறம் வந்து தசாவதாரம், இதுலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு வேறு விதமான ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கும். அது ஒரு செட் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற டைரக்டர்ஸ்க்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்க்ரீன் பிளேல பார்த்தீங்கன்னா பல வகைப்படும். அதாவது தேவர் மகனுடைய ஸ்க்ரீன் பிளே ஒரு மாதிரி இருக்கும், அபூர்வ சகோதரர்களுடைய ஸ்க்ரீன் பிளே ஒரு மாதிரி இருக்கும், மைக்கேல் மதன காமராஜனுடைய ஸ்க்ரீன் பிளே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், விருமாண்டி விருமாண்டி படத்துடைய ஸ்க்ரீன் பிளே டோட்டலாக வேற மாதிரி இருக்கும், ஹேராம் படத்துடைய ஸ்க்ரீன் பிளே வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன் பிளேல மட்டுமே உலகநாயகன் ஒர்க் பண்ண படங்களும் வந்து பயங்கரமா இருக்கு, பயங்கரமா ஓடி இருக்கும், நிறைய வேரியேஷன்ஸ் இருந்திருக்கும்.
சரி, அதற்கும் நான் சொல்லும் கதைக்கும் என்ன சம்பந்தம்? சக நிகழ்வுகளின் கோர்வைதான் உலக சரித்திரமே. மேற்கத்திய சிந்தனையில் கயாஸ் தியரி என்று ஒன்று உண்டு. இந்த விஞ்ஞான தத்துவப்படி உலக நிகழ்வுகள் யாவும் ஒன்றுக்கொன்று சம்பந்தமுடையவை.
டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகத்துல இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டைரக்ஷன்ல வந்து ஒரு பிஹெச்டி என்ன சொல்றது, அவர் கரைச்சி குடிச்சவர்னே சொல்லலாம்.
ஒருவேளை என் தாத்தா மகாத்மா இல்லையோ என்னமோ.
ஐம்பது வருடங்கள்ல பாத்தீங்கன்னா நாற்பது படத்துக்கு மேல வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டரா ஒர்க் பண்ணிருக்காரு. அதுல முப்பத்தி நாலு படத்துக்கு திரைக்கதை எழுதியிருக்காரு. அதுல ஆறு கதைகள் தனியா கதாசிரியரா இருந்திருக்காரு. இது இல்லாம வசனகர்த்தாவா நிறைய படங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. Written and directed by Kamal Haasan அப்படின்னு சொல்லிட்டு எட்டு படங்கள் இது வரைக்கும் அவர் எடுத்திருக்காரு.
இந்த மதத்தையும் சார்ந்து இருக்கிறது பாவம் இல்ல பிரதர், ஆனா தேச துரோகியா இருக்கிறது தப்பு.
Collateral damage.
Screen பிளேவை முடிச்சுட்டு டைலாக் எழுதுறாரு. அதாவது ஸ்டோரியில ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்றாரு, அதுக்கப்புறம் ஃபுல்லா ஸ்க்ரீன் பிளேல ஒர்க் பண்றாரு, அதுக்கப்புறம் டைலாக்ஸ்ல ஒர்க் பண்றாரு. டைலாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டைலாக்ஸ்க்குமே வந்து கணீர் கணீர்னு இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டைலாக்ஸா இருக்கும் உலகநாயகன் எழுதுனது.
சுங்கம் தவிர்த்த சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்க்கச் சொல்.
அப்படி சொன்னவன் இந்த ரங்கராஜ நம்பி என்று சொல். மன்னனைச் சூழவிருக்கும் பிற தோஷங்களுடன் பிரம்மஹத்தி தோஷமும் சூழும் என்று சொல்.
உலகநாயகனை மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவருடைய கதைகள் மூலமா மக்கள் மனசுல பதிய வச்சிருக்காரு அவருடைய கருத்தை.
எனக்கு பயமா இருக்கு சுமி. உனக்கும் சீனுக்கும் ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. நான் தோத்துக்கிட்டு இருக்கேன். I'm on the losing side.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நாற்பது படத்துக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு உலகநாயகன் கமல்ஹாசன். ஆறு படத்துக்கு ஸ்டோரியும் எழுதியிருக்காரு. அதோடைய லிஸ்ட்டை வந்து நான் இப்ப வெளியிடுறேன்.
உலகநாயகன் ஸ்கிரீன் பிளே பண்ண படங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது படங்கள் வருது. அதுல developed screen play, adapted screen play எல்லாம் சேர்த்து நாற்பது படங்கள் வருது. இது இல்லாம ஆறு படத்துக்கு கதை எழுதியிருக்கிறாரு. மருதநாயகம், மர்மயோகி, இது எல்லாத்தையும் சேர்த்தா ஐம்பது படங்கள் ஸ்கிரிப்ட் ரைட்டரா இது வரைக்கும் ஐம்பது வருடங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு.
இதை தாண்டியும் அவரு ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, ஸ்கிரிப்ட் இதெல்லாம் எழுதியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்ச வ- வரைக்கும் தேடி எடுத்ததுல நாற்பது படங்கள் லிஸ்ட்ல வருது.
Go away. உள்ள போங்கிறேன்.
இது பாருங்க, இப்படி எல்லாம்
போங்கிறேன்ல.
என்னங்க நீங்க? நீங்க உணர்ச்சி வசப்பட்டா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க?
போ போ, அவனுக்கு தெரியக்கூடாது.
வந்துட்டேம்மா. என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ராசலீலா படத்தின் கதையை ஆர் சி சக்தி சாரும் உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும் சேர்ந்து எழுதுனதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அந்த படத்துடைய ஒரிஜினல் வெர்ஷனான உணர்ச்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் ரிலீஸ் ஆகுது.
ஐயோ நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்.
ராசலீலா தான் முதல்ல ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறதுனால அந்த படம் ரிலீஸ் ஆகி ஐம்பது ஆண்டுகள் ஆகுது.
எனக்கு பதிமூணு வயசா இருக்கும் போதே அப்பா அம்மா ரெண்டு பேருமே போயிட்டாங்க. புரியாது.
ஏங்க அழுகுறீங்க?
என் வீட்டுல உன்னை வேலைக்காரனா தான் இருக்க சொன்னேன். ஆனா இப்போ இன்னொன்னும் கேட்க போறேன்.
அந்த படத்துக்கு பிறகு மீண்டும் கோகிலா அப்படிங்கிற படத்துக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் ஸ்டோரி எழுதுறாரு.
என்னண்ணா இது? பேஷா இருக்கு. அசப்புல எங்க அத்தை பொண்ணு ஜானகி மாதிரியே இருக்கே.
அதற்கு பிறகு உலகநாயகன் கதை மட்டும் எழுதின படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குணா படத்துக்கு உலகநாயகன் கதை எழுதியிருக்காரு. அதற்கு பிறகு விராசத் அப்படிங்கிற இந்தி படத்துடைய ஸ்டோரி வந்து உலகநாயகனுடைய தான். அது தேசிய விருது கிடைச்சிருக்கு. அது எந்த படத்துடைய கதைனா தேவர் மகன் படத்துடைய கதை.
இனி ஒரு தேவர்மானுக்கு இது நடக்கப்படாதுடா. போதும்டா, போடா டேய், போடா, போய் விவசாயம் பாருங்கடா. ஐயா உள்ள விஷயங்களை படிக்க வைங்கடா. டேய்
ஸ்டோரி ரைட்டரா இருந்த KAMALHAASAN ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் பிளே ரைட்டரா மாறினது எதுன்னு பாத்தீங்கன்னா ராஜபார்வை படத்துல அவர் ஸ்கிரீன் பிளே ரைட்டரா மாறுறாரு. கூடவே அனந்து சார் அவங்கெல்லாம் சேர்ந்து ஸ்கிரீன் பிளேல ஒர்க் பண்றாங்க. சோ ஸ்கிரீன் பிளே ரைட்டர் கமல்ஹாசனா ராஜபார்வை படத்துல அறிமுகமாகறாரு உலகநாயகன் கமல்ஹாசன்.
நான்சியானும் நீ தேவ நியமனத்தின்படி மனைவியாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறாயா?
அவ அவ சம்மதிச்சிட்டாளா?
நான்சி அழுதுட்டு இருக்காடா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல போல இருக்குடா.
இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கமல் சாருக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு அம்சம். அதாவது ரைட்டர் கமல்ஹாசனுக்கும் சிங்கர் கமல்ஹாசனுக்கும் இன்னியோட ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது.
கராத்தை மாறி வானா கீழே போட்டு கையில கையில கீசிடும். இதெல்லாம் வானான் தான் நான் வாத்தியார் வேலைக்கு போயிருக்கிறேன். மறுபடியும் ஏன்டா என்ன ரவுடி ஆகுறீங்க? சொன்னா கேட்க மாட்டேன் நீ. சதாம் வா.
பின்னணி பாடகர் கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் அந்தரங்கம் படம் தான் அவருடைய முதல் பாடல் அப்படின்னு சொன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா அவர் முதலில் பாடிய பாடல் மலையாள படத்துல வர தோமம் தோமாமம் விலஹரி அப்படின்ற பாடலை வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஞான் நின்னே பிரேமிக்கின்னு படத்துல வந்து பாடியிருக்காரு. ஞாயிறு ஒளிமழையில் அப்படிங்கிற பாட்டை உலகநாயகன் சார் தமிழ்ல முதல் முதல்ல பாட்டு பாடியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும், உலகநாயகன் முதல் முதல்ல சொந்த குரல்ல பாடினது ஞாயிறு ஒளிமழையில் அப்படிங்கிற பாடல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஞாயிறு ஒளிமழையில் என்ற பாடல் தமிழ்ல உலகநாயகன் பாடின முதல் பாடல். ஆனா உலகநாயகன் சொந்த குரல்ல பாடின முதல் பாடலே மலையாளத்துல வர ஞாயிறு ஒளிமழையில் பாடலுக்கு அப்புறம் அவள் அப்படித்தான் படத்துல வர பன்னீர் புஷ்பங்களே சாங் வந்து மிகவும் அருமையா இருக்கும். பாட்டுல உலகநாயகன் பெண்களை பத்தி அவ்வளவு அருமையா பாட்டு பாடியிருப்பார்.
பன்னீர் புஷ்பங்களே ராகம் பாடு.
அப்படி தன்னுடைய பாடல்கள் மூலமாகவும் விழிப்புணர்வையும் சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களையும் கொடுத்த நாயகன் உலகநாயகன் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
பாஞ்சாலி வாழ்ந்த பரிதாப வாழ்வை பாராட்ட யாரும் இல்லை.
ஆறு மொழிகள்ல படம் பண்ண நடிகர்கள் கூட பார்க்கலாம். ஆறு மொழிகள்லையும் சில்வர் ஜூப்ளி கொடுத்த நடிகர் யாருன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் தான். ஆறு மொழிகள்லையும் பார்த்தீங்கன்னா சொந்த குரல்ல கூட நிறைய பேர் வசனம் பேச மாட்டாங்க. ஆனா உலகநாயகன் கமல்ஹாசன் ஆறு மொழியிலும் சொந்த குரல்ல டப்பிங் பண்ணியிருக்காரு. அது இல்லாம ஆறு மொழிகள்ல பாடல் பாடிய ஒரே நாயகன் உலகநாயகன் கமல்ஹாசன் தான்.
மீனை தான் என்றான், ஆமை தான் என்றான், வெக்கங்கெட்டு பன்றியும் தான் தான் என்றவனா கடவுள்?
பின்னணி பாடகர் உலகநாயகன், அதை பத்தி நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்கு.
நூத்தி பதினோரு பாடல்கள் ஆறு மொழிகள்ல, அதுல எண்பது பாடல்கள் தமிழ் பாடல்கள்.
ஆனா இதுக்கு மேலேயே அவர் பாடியிருப்பாரு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன்.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
So last but not least, இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள் சன்னதி இருக்கும். சில பெருமாள் கோயில்களில் சிவன் சன்னதி இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கோயிலில் வந்து ஒரு சின்ன சன்னதி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி உலகநாயகனுக்கு ஐம்பது வருடங்கள் ஆகியிருக்கு கதாசிரியராகவும் பின்னணி பாடகராகவும். இந்த நாளில் அவருடைய நண்பர் ரஜினிகாந்துக்கும் இன்னைக்கு பர்த்டே அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ உலகநாயகனின் நண்பர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும், அவரும் சினிமா உலகில் வந்து ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்கிறார் அப்படிங்கிறதுக்கும் நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாளில் கூட தன்னுடைய நண்பர் கூடவே நிற்கிறாரு, பின்னணி பாடகராகவும் கதாசிரியராகவும் அவரும் ஐம்பது வருடங்கள் நிறைவு செய்கிறார்.
ஆயிரம் சூரியன் போல வந்தான்.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் இந்த ஐம்பது வருட கதாசிரியர், ஐம்பது வருட பின்னணி பாடகர் அப்படிங்கிறது இந்த வீடியோல முடிந்து அடுத்து ஒரு சிறப்பான வீடியோவில் தொடரும். நன்றி, வணக்கம்.